எங்கண்ட உறவுகளுக்கு முக்கியமாக நாங்கள் தெரிவிக்க வேண்டிய ஒரு விடயம். எங்கள்
ஒரு சரியான மாதிரிக்கு யோசினேன். அப்போ அதனால் வந்து மேலே வீடியோ பதிவு செய்யலை. அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் ஜேசிலி.
நான் அம்மு.
நான் ஜெயரூபிணி.
நான் செல்லா
இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டுக்கு வெளியில் தான் நாங்கள் நிற்கிறோம். என்ன உண்மைக்குமே நாங்களும் ஒரு வகையில் சந்தோஷமாக இருக்கிறோம். எங்களை நேசித்து பார்க்குற உறவுகளும் சந்தோஷமாக இருப்பீங்கள் என்று நாங்கள் வந்து நம்புகிறோம். ஏன்னா அதாவது நம்ம இன்றைய காணொலியில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம் என்று சொன்னால் ஒரு சில விஷயங்கள் அம்முவுக்கு நடந்த சம்பவங்களை பற்றி தான் நாங்கள் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ நாங்கள் என்ன விஷயம் என்று சொன்னால், இப்போ தங்கச்சி வீடியோவுக்கு வந்திருக்கிறாள் என்றாலே ஒரு அதிசயமாக இருக்கும், ஒரு காரணங்களோட அவள் வரு வருவாள்.
காரணம் இருக்கு.
அப்படி இருந்தாலும் தங்கச்சின்ற பயமுறப்பாடை வந்து நாங்கள் கண்டிப்பாக வந்து கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். என்ன
வயலோடையில நிற்கிற விஷயம் முடங்கு.
அப்போ இந்த ஃபைலுக்கும் இருக்கு விஷயம், அவசரப்பட வேணாம். வெளுக்கிட்டதுக்கும் இருக்கு விஷயம், சோடியாக நிற்கிறோம் என்றாலும் அதுக்கும் இருக்கு விஷயம். இன்றைய தினம் தங்கச்சி வந்து சொல்லியிருந்தால் வளமையாக வந்து எங்கள் அத்தான் வந்து எட்டரை அப்படி எல்லாமே வந்து கராச்சிக்கு வழுக்கிட்டுருவார். இன்றைக்கு ஆள் ஆறரைக்கே தங்கச்சி ஒழுப்பிட்டாள். ஒழுப்பி வந்து நான் பார்த்தாங்கடே இன்றைக்கு வேலைக்கு என்ன ஒழுப்பினுண்டோ, இங்கே இங்கே மறந்துட்டீங்க, இன்றைக்கு யாழ்ப்பாணம் இல்லை போகணும். இதுக்கு போகிறது வந்து டைமை வந்து பார்த்தீங்கன்னா சரியாக இப்போ மூன்றரை நேரம். ஆனால் காலமே ஆறரைக்கு நித்தியா ஒழுப்பியாச்சு. அப்போ இவன் பேசினாண்டா கண்டு ஏடியே பின்னேரம் மூன்று மணிக்கு போகிறதுக்கு யாழ்ப்பாணம் என்ன ஏண்டி இப்போ காலமாக ஆறரைக்கு ஒழுப்பியிருந்தா அப்படின்ற மாதிரி கதைச்சிருந்தால், அப்போ உண்மையில் வந்து என்னத்துக்காண்டி காலமாக ஆறரைக்கு ஒழுப்பினீங்கன்ற அந்த விஷயத்தை வந்து தங்கச்சின்ற வாயாலே நாங்கள் கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். என்ன
இந்த கன கனகாலத்து புற யாழ்ப்பாணம் போகிற வழி அப்படியே
கனகாலம் போய் நாங்கள் இப்போ ஒரு ரியோவுக்கு போய் ஒரு ஸ்பெஷல் போய் குடிக்கிறேன்டா அது ஒரு சந்தோஷம். இது வந்து காலமாக ஆறரை கொழுப்பின காரணம் எனக்கு சொல்லுங்க ஒன்று இருக்கா.
அதுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கு, சொல்லுவாதானே. என்ன என்ன காரணம்னு சொல்லுப்பா.
ம்
அப்போ
இல்லாட்டி அங்கே ஆக்கள் குரோட்டோக்காண்டியோ இல்லாட்டி
இல்லாட்டி
நேற்று நேற்றைய தினமும் பிரான்ஸ்லேருந்து ஒரு அக்கா கதைச்சவா, உண்மையில் உங்கண்ட ரூபன் உங்கள்ட தங்கச்சின்ற தலைமுடியை பார்க்க தனக்கு பார்க்க பார்க்க ஒரு சந்தோஷமாக இருக்கின்ற மாதிரி சொல்லியிருந்தாள். உண்மையில் ஏண்டா என்ன என்ன கூட வைக்கிறன்ற கூட கேட்டிருந்தாங்க. என்ன மாதிரி என்ன சத்தியமாக உண்மையாக தான் நான் சொல்கிறேன், பொய் சொல்ல இல்லையா? உங்கள்கிட்ட இயல்பை வந்து உங்களோட சிரிப்பு மட்டும்தான் வார்த்தையாக அவங்களுக்கு தெரியுமா இல்லை என்ன மாதிரி?
வார்த்தை தெரியா?
வார்த்தை தெரியாதா?
அப்போ தங்கச்சி நீங்கள் சொல்லுங்க, டைம் ஆச்சு, உங்களுக்கு தான் லேட் ஆகுது ப்ரோ.
சொல்லுங்க என்ன காரணம்?
அதான்.
என்னத்துக்காண்டி ஆறு மணிக்கு ஆறரைக்கு அத்தான ஒழுப்பினீங்க?
அந் யாழ்ப்பாணம்
யாழ்ப்பாணம் போகிறது
யாழ்ப்பாணம் என்னத்தையே போகிறீங்க?
போறது என்ன தேவைக்குன்றதை சந்தோஷமா சொல்லுங்க.
மெடிக்கலுக்கு, லைசன்ஸுக்கு.
ஆ ஆ லைசன்ஸ்
ஆ மெடிக்கல் வந்து நீங்கள் முதல்ல எடுத்த நீங்கள் இல்லையே?
இல்லை எடுக்கல,
இல்லை,
அப்போ இப்போ
என்ன தான் எடுக்க.
இப்பதான் ஸ்டார்ட்.
இப்போ நீங்கள் மூன்றரைக்கு போனால் காலமே இல்லை, யாழ்ப்பாணம் ஆறு மணிக்கு போகணும்.
அவ ஆறு மணில இருந்து என்ன உடுப்பு போடுறது, இத போடட்டும், இங்க இத போடட்டும், என்ன கூப்பிடு அம்மா, இத போடட்டும், வடிவா இருக்கு, வெளிக்கிட்டு கொண்டு இருக்கிறாங்க
நாங்க
முழுகி
காலமே.
அப்போ இப்போ வந்து அந்த டாக்டர் வந்து புக் பண்ணியிருக்கா,
முழுகி தொண்டோல கடிச்சா அச்சோ.
ஆ
அவேத்த கொண்டு போய் காட்டணும், கண்ணு இருக்கா
கண்ணு இருக்கா கொண்டே காட்டணுமே, பிரச்சனையை கண்ணு.
அது பிரச்சனை தான் உண்மையிலே.
உண்மையில் பார்த்தீங்கன்னா அந்த நார்மலாக இடையில போய் செக் பண்ணினது. செக் பண்ணால் தூரத்து பார்வை வந்து ஒன்பதுக்கு ஆறா தெரியுதாம். அந்த எழுத்து மட்டும்தான் அப்போ அவைக்குள்ள மனசுக்கு ஒரு பெரிய ஒரு தாக்கம் மாதிரி. அப்போ இன்றைக்கு வந்து புக் பண்ணியிருந்தேனோ, புக் பண்ணியிருந்தால் டாக்டர் சொல்லியிருந்தாரா மூன்றரைக்கு வந்து நீங்கள் வாங்கோ நாங்கள் நிற்போம்ன்ற மாதிரி சொல்லியிருந்தேனமே.
ம்.
இப்ப அதுக்கு போறா கண்
பார்த்துட்டு தான் என்னன்னு சொல்லுவேன்.
ஆ
உங்களுக்கு கண்ணாடியோ கண்ணாடியோ
கண்ணாடியோ இல்லையோ.
சும்மாவே ஆளை பார்க்கலாது, கண்ணாடி போட்டால் சரிக்காது.
கண்ணாடியோ துண்டா பாக்கலாது.
ஆனால் இன்றைய கொஞ்சம் வித்தியாசமாக வழக்கிட்டு கண்டக்க பெரிய விஷயம் என்ன. மற்ற வந்து உண்மையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ யாருக்குமே வந்து லைசன்ஸு கண்டிப்பாக வேணும். ஏன்டா தங்கச்சி வந்து இப்படி தங்கச்சி இந்த வந்து சாரி பிள்ளைகளை டியூஷனுகள் பள்ளிக்கூடங்கள் ஏற்றி இறக்க கொள்ளை எல்லாமே வந்து லைசன்ஸு கண்டிப்பாக வேணும். ஏன்னு சொன்னால் வாகனத்துக்கு லைசன்ஸ் இல்லாமல் ஒரு இடமே நாங்கள் பயணிக்க இயலாது என்று சொன்னால் யார் நிப்பினா மாமாக்கள் நிப்பினோம் கூடுதலாக என்ன ஓ ரபிக் சேராக்கள் வந்து நிப்பினோம்.
ம் பொழுத்து மாமா
அப்போ அதனால வந்து லைசன்ஸ் கண்டிப்பாக வேணும். நல்ல ஒரு விஷயத்துக்காண்டி தான் அவைகள் வந்து யாழ்ப்பாணம் போயினோம். ஆனால் காலமாக ஆறு மணிக்கு கொழுப்பினோப்பில். அப்போ அந்த அக்கா வந்து உங்களை சொல்லியிருந்தா தலைமுடியில் நல்ல நீளமாக வளர்த்துருக்கிறீங்களா, நல்ல வடிவான ஒரு அமைதியான பிள்ளை ரூபன், கடையில் கூட கேக்கு வட்டின கேக்கு வட்டின கூட பார்த்தனாம் நல்ல வடிவாக இருக்கிறாங்களாம், வீடியோவுக்கு தொடர்ச்சியாக கூப்பிட அந்த கூப்பிடலாம் தானே என்ற மாதிரியெல்லாம் கதைச்சிருந்தா அந்த அக்காவுக்கு நீங்கள் என்ன சொல்ல
அதான் வேற விருப்பம் தான்.
என்ன சொல்ல விரும்புறீங்க?
விரும்புகிறீங்க?
அவக்கு என்ன இவ்வளோ நேசிச்சிருக்கிறதுக்கு ரொம்ப thanks.
தன்னை நேசித்தது ரொம்ப thanks.
இங்கே பார்த்து கதைக்கும்
தன்னை நேசிச்சதுக்கு ரொம்ப ரொம்ப thanks.
ஆனால் அந்த பிள்ளைய பொம்பளை பிள்ளைகளை பொறுத்த அளவில் அந்த லிப்ஸ்டிக்கோல் இல்லாமல் வெளுக்கிறன்ற கொஞ்சம் கஷ்டம்தான் தெரியுமோ. இந்த அப்படியே
அம்மாடி
நான் இல்ல,
அப்படியே பாருங்க தெரியுது என்ன அடிச்சு கிடக்காண்டு. ஆ நீங்கள் ரெண்டு ஆளை நித்தியாலாம் ஒழிப்பு வச்சுக்கிறேன்.
நான் இல்ல,
அப்போ அதனால ஆள் அடிக்கல, இல்லாட்டா பார்க்க தேவையில்லை ஆக்களை.
கவலை இருக்க புறா சொல்லுவீங்க.
அப்படியே பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் அம்மாண்ட உடுப்பு பாருங்க, இன்னொரு அழகாக ஒழுக்கிட்டு வந்து நிற்கிறான்டா புது.
மஞ்ச
மஞ்ச காட்டு மைனா.
ஆ அப்பா என்ன கொஞ்சி கொஞ்சி போறா என்ற மாதிரி.
மஞ்ச காட்டு மைனா.
அப்போ இதனால வந்து இப்போ அப்பாவுக்கு வந்து இந்த யூடியூப் சேனல் ஊடாக அம்மா வித்தியாசமாக வெளுக்கடை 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 அந்த மனுஷனப்பா பார்த்து பார்த்து இது யாரு இது இதுன்ற மனுஷியோ என்ற மாதிரி எல்லாம் கேள்வி குறிப்பு அடிக்கடி வருது.
ம். ம்.
ஒரு நாளைக்கு ஒரு மாதிரி அம்மா வெளுக்கடை என்ன. சரி ஓகே பார்த்தீங்களே பார்த்தீங்க என்னடா
நேரம் பொண்ணானது.
இன்னும் வரையிலே.
வாயிலேருந்து வார்த்தை வேற காணையிலேருந்து பார்த்தனா வச்சுட்டாங்க வாயில வடை.
ம்.
அது
சரி ஓகே, இதோட நாங்கள் நல்ல மாதிரி வேறு எல்லாருமே போயிட்டு வரட்டுக்கும் நாங்கள் வந்து தொடர்ச்சியாக வீடியோவை அம்முன்ற கருத்துக்களை வந்து நாங்கள் என்னென்ன விஷயங்களை வந்து நாங்கள் தெரிஞ்சு கொள்றதுக்கு முன்னாலே எங்கள் சேனலுக்கான பெஸ்ட் பாருங்கள்.
நினைச்ச முடிக்க
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்றதுக்கு நீங்கள் தர்ற ஒரு ஆதரவாக இருக்கும் என்று நம்புகிறோம். இப்போ நல்ல மாதிரி இவியல் யாழ்ப்பாணம் போயிட்டு வரட்டுக்கு நாங்கள் அம்முவோட ஒரு சில விஷயங்களை வந்து நாங்கள் உங்களோடையும் அப்படியே நாங்கள் பகிர்ந்து கொள்வோம்.
வந்து கொள்ளுவோம்.
சரி, ஓகே. பார்த்தீங்கன்னா நல்ல மாதிரி தங்கச்சியாக எல்லாம் விழுக்கிட்டு போயினோம். இப்படியே நாங்களும் ஒரு ரெண்டு மூணு கயிறு எடுத்துக்கொண்டு வந்து எங்கண்ட வீட்டு வாசலுக்கு முன்னாடி இருக்கிறோம்.
ம் இருக்கிற
களைச்சு போனோம் நின்று.
களைச்சி போன நேரம் நின்று நாங்கள் பகிர்ந்து கொள்ள ஒரு பிரச்சனை உண்டு. என்ன கண்டிப்பாக அம்முன்ற சோக கதையில் வந்து நாங்கள் கொஞ்சம் தான் வேணும். எங்கண்ட உறவுகளுக்கு என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அம்மு வீடியோ வந்து போடாததற்கும் மற்றது வந்து நாங்களும் ஒரு ரெண்டு மூணு நாளாக வீடியோ போடாததுக்கும் ஒரு காரணம் உண்டு இருக்குது.
காரணம்
நார்மலாக என்ன நார்மலாக சரியான மாதிரிக்கு எங்களுக்கும் ஒரு கவலை. அப்போ நார்மலாக நீங்கள் இன்றைக்கு நடந்ததை மட்டும் சொன்னால் சரி, இன்றைக்கு நடந்ததை சொல்லுங்க. அப்போ ஓ, இன்றைக்கு எங்கே போனீங்க சந்திரனோட?
இன்றைக்கோ இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனேன் சித்தனோட.
ஏன் போனீங்க?
இன்றைக்கு பிரச்சனை போனேன்.
இது எப்போத்தையான் நடந்த சம்பவத்துக்கு இன்றைக்கு போனீங்க?
ம் எப்போ ஏத்தது?
முந்த நாள் வர சொன்னதுக்கு இன்றைய போனவ
ம் இல்லை, இது வந்து எப்படி ஒரு ரெண்டு ஒரு ஒரு மாசமா இருமே
ஒரு ஒரு கிழமை
கூட ஏத்த கொஞ்சம் பத்து நாள் வரும் அன்னைக்கு.
உண்மையில் ஒரு பத்து நாளைக்கு முதல் வருமென்று நினைக்கிறேன்.
ம்
அம்முவுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் உடம்பு நிலையில் வந்து சரியில்லை. அதனால ஹாஸ்பிட்டலும் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் எத்தனை நாள் இருந்த நீங்கள்?
மூணு
ரெண்டு நாள்
ரெண்டு நாளும் மூணு நாளோ?
மூன்று நாள் மூன்று நாள்
மூன்று நாள்.
மூன்று நாள்.
நானே மறந்துட்டேன்.
அதுதான் நானும் யோசிக்கிறேன்.
ஓ, ஏண்டா சின்ன பிள்ளைகளாக இருந்தாலும் கொஞ்சம் யோசனைகள் கொஞ்சம் பலமாக இருக்குதுன்னு. அப்போ மூன்று நாளாக வந்து ஹாஸ்பிட்டல்லையும் வந்து அட்மிட் பண்ணி என்ற சேனல் ஊடாக கூட நாங்கள் ஒரு சில விஷயங்களையும் வந்து எங்களோட உறவுகளுக்கு நாங்கள் வந்து கண்டிப்பாக பகிர்ந்து கொள்ளத்தான் வேணும் ஒரு சில விஷயங்களை. நம்ம அப்போ டாக்டர் வந்து என்ன சொல்லியிருந்தார்?
ஓ உண்மைதான்.
அதுக்கு முதலே ஹாஸ்பிட்டலுக்கு போகும் முதலே இங்கே ஒரு மாதத்துக்கு முதலே அந்த வயிற்றுல என்ன சாப்பிட்டாலும் அவளுக்கு ஒரே இல்லாத மாதிரி இருக்கும்.
ம்
வயிற்றுக்கு வலிக்குது, அத்தை வேதனையாக இருக்குது, சரியா இல்லாமல் இருக்குன்றெல்லாம் சொல்லுவாள். அப்போ நாங்கள் அப்படியே பார்த்து பார்த்து கொண்டு வந்துட்டு ஒரு நாள் பார்த்தா விடியவே சொன்னால் அத்தை என்னால் துன்று இல்லாமல் இருக்குது, எடுத்தடி வைக்க இல்லாமல் இருக்குது அப்படின்னு நாங்கள் கேட்குறாங்க.
அதனால நம்ம ஒரு ம் சொல்லுங்க நீங்கள்.
தொம் தொம்மன்னு கேட்குது. ம் அப்போ உண்மைக்குமே வயிற்றுக்கு சரியா வேதனையாக இருக்குன்னு சொல்லி காலையில் சரியா என்னால் இல்லாமல் இருக்கத்தேன்ற உடனே வந்து அந்த தாயை வர வச்சு வா ரெண்டு பேரையும் ஹாஸ்பிட்டலுக்கு சந்திரனோட விட்டுட்டேன். விட்ட அப்புறம் அங்கே போட் பண்ணி வச்சிருந்துட்டு அடுத்த நாள் ஸ்கேன் பண்ணி பார்ப்போம்னுட்டு ஸ்கேன் பண்ணி பார்த்துச்சுன்னா ஸ்கேன் பண்ணி பார்க்க சொல்லிச்சுன்னா அதில்.
இருக்கு நீர் கட்டி
ஆனால் நீர் கட்டியண்டா அப்படி ஓகே, அது பயமில்லை தானே?
இல்லை இல்லை, அது ஒரு சில நேரம் அது கரைஞ்சி கொடுக்கலாம், இல்லாட்டால் ஆப்ரேஷன் பண்ணி தான் எடுக்கணும்.
ம்.
டாக்டர் என்ன சொன்னவ நீர் கட்டியன்னு சொல்ல?
ஓ அப்படிதான் சொன்னேன்.
அது அப்படி தான் சொன்னாங்க.
ஃபர்ஸ்ட் குளிசா அந்த விழுங்கி பார்க்கணுமாம், இல்லாட்டி ஊசி போட்டு பார்ப்பேன்.
ம் அப்போ இன்றைக்கு டாக்டர் என்ன சொன்னவ?
ம் அப்போ அப்படி இருந்த பொறுங்க நான் சொல்லிக்கொண்டிருக்கேன்.
ம் சரியா.
அப்படி இருந்தும் அன்றைக்கு டிக்கெட் வெட்டி வந்துட்டேன்னா வந்த பிறகு இருபத்தி ரெண்டாம் தேதி திருப்பி வர சொல்லி இருந்துச்சுன்னா போயில்லாத ஒரு சூழ்நிலையால் இது போகல. இன்றைய தினம் போயிருந்துச்சுன்னா அதுக்கும் அவ அந்த டேட்டுக்கு போனால் தான் அது என்னன்னு சொல்லி பார்ப்பினேன்.
ம்.
அதனால் இன்றைய தினம் பார்க்க முடியலை.
பார்க்கல.
திருப்பியும் ஒரு டேட்டை போட்டு தான் விட்டுருக்கிறேன்.
அப்போ இதை குறித்து அம்முக்கு சந்தோஷம் அந்த நீர் கட்டி இருக்கிறதால வயிற்றுல
யாருக்கும் சந்தோஷமா இருக்கும்.
சந்தோஷம் பெறும் உங்களுக்கு விளங்காது.
இல்லை. இப்படித்தானே நாம் வந்து எங்கள்ட உறவுகளுக்கு தெரியும். நான் வந்து கொஞ்சம் பெம்பலாக தான் இது விஷயத்தையும் வந்து கேட்குறதும் கதைக்கிறதும். அந்த ரீசனில் தான் உண்மையில் காயப்பட்டவர்களுக்கு வந்து சரியான மாதிரிக்கு அது வலியாக தான் இருக்கும், அது எனக்கு தெரியும்.
ம்.
ஆனால் அப்படி இருந்தாலும் ஒரு பெம்பலாக வந்து சில விஷயத்தை வந்து நாங்கள் கொண்டு போகத்தானே வேணும்.
தனவுற தனவுறதுக்கு
அதனால கேட்டேன். இப்போ நீர் கட்டியன்றாக்க அது நோமல் குளிசை போட்டு தான் வந்தும் வேலை செய்தில்லை இன்றைக்கு.
நீங்க குளுசா போட இல்லையோ? நீங்க குளுசா போட இல்லையோ? அதான் பிரச்சனை இப்ப. இல்லாட்டி சொல்ல அத்தையா சொல்லுங்க, குறுக்கா குறுக்கா கதைக்காத இப்ப நீங்க கதைக்க வலிக்கிட்டீங்க.
இல்லை போ வேலை செய்ததில்லை இன்றைக்கு. அப்போ சந்தர்ப்பத்தை பயன்படுத்துறீர்கள். சரி, அப்போ நீங்களே சொல்லுங்க.
வலியும் வேதனையும் தனக்கு தனக்கு வந்தால் தான் அது இந்த வலி தெரியுமே.
ம்
அதே மாதிரி அம்முன்ற மனசுக்குள்ளே இருக்கிற வேதனை எங்களுக்கும் விளங்கும்.
அப்போ ரிப்போர்ட் என்ன என்னத்துக்கான இந்த கொப்பி வச்சுக்கிறீங்க?
இது தந்த கிளினிக்கு வேற சொல்லு. ஃபர்ஸ்ட் இப்ப என்ன சொல்லியிருக்கேன்னா குளிசா விழுங்க தந்திருக்கேன் நான்.
காட்டுங்க. நோமலா
இங்க பாருங்க, செக் பண்ணணுமா? இவ்வளவு ரத்தம் நான் கொடுக்கணுமா?
இருக்கு.
அதுதான் பயமா கிடக்கு எனக்கு,
இங்கே வேற எத்தனை ஒட்டி வேண்டு
ஓ, இந்த பார்த்தீங்கன்னா இந்த அப்பு இது இதுவரை பார்க்க உறவுகள் நிற்க போன இந்த என்ன சிலைச்சலாக கிடக்கும் மனுஷருக்கு.
எத்தனை ஒட்டி வேண்டு வேறுங்க,
பயமா கிடக்கு எனக்கு.
எப்படிங்க இந்த ரிப்
எத்தனை ரத்த வீதம் உண்டு பாருங்க.
அப்போ நோ பார்க்க போனால்
ரெண்டு மூன்று நாலு வீதம்.
என்னம்மா இப்போ நார்மலாக பார்க்க போனால் சாதாரணமாக இப்போ அம்மாவுக்கு அம்மாவுக்கு வருத்தம் வந்து முடிஞ்சு இப்போ அடுத்ததாக நார்மலாக அம்மாவுக்கு வந்துருக்கு.
ம் எனக்கு முடியலை. நாளை தான் படம் பிடிக்க போகிறோம்.
அப்படியா?
நாளைக்கு படம் பிடிக்க போகிறோம்.
என்னமோ வீ என்னமோ வீடியோவில் பதிவு செய்ய மாட்டேன் சொல்லி போட்டேன்.
நாளைக்கு படம் பிடிச்ச என்னன்னு சொல்லுவினேன். எது யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டலுக்கு போய் பெரியம்மா ஆப்ரேஷன் ஆப்ரேஷன் இல்லையோண்டு அதையும் பதிவில் போடுவான்.
ஆனால் கண்டிப்பாக எப்படி சொல்கிறேன்னு சொன்னால் அம்மாவுக்கு அந்த கையெல்லாம் முதல் வந்து உயர்த்தியெல்லாம் இருந்தவன் அந்த கரண்ட் கொஞ்சம் பிடிக்கிறபடியாக இப்போ கையெல்லாம் உயர்த்தி ஏற்றி கொஞ்சம் வேலை செய்யக்கூடிய மாதிரியும் இருக்குது.
உயர்த்த
பார்த்தீங்கன்னா ஒத்துழைப்பாக எங்கள் தங்கச்சியும் அம்மாவும் இருக்கிறபடியாக அம்மாவுக்கு கொஞ்சம் வேலை வாய்ப்புகள் கொஞ்சம் வீட்டில் கொஞ்சம் குறைவேன்னு.
கூடிட்டு.
இப்போ எல்லாருமே வருத்தக்காரரை கொண்டு நான் தான் இப்போ கொஞ்சம் வருத்தம் இல்லை.
சில நேரங்களில் வந்து இப்படித்தானே அம்மாக்கள் தங்கச்சியாக ஹெல்ப் பண்ணாட்டா அம்மா தனியாக வேணும்னு சில சில கேட்க தான் ஹெல்ப் பண்ணி கொடுப்பா. உஷாரு உஷார் கொஞ்சம் குறைஞ்சா இவியல் ஹெல்ப் பண்ணி கொடுப்பேன். வளமையாக மாறி மாறி இப்படி குடும்பங்கள்னா அப்படித்தானே நம்ம.
பொதுவிலேயே மற்றவர்கள் என்னவோ எனக்கு தெரியாது.
ம்
நான் எவ்வளவுதான் வருத்தங்கள் இருந்தாலும் அதை காட்டி கொடுக்கற இல்லை. என்னென்றாலும் அதை இயலாதென்று சொல்லாமல் இயலும் என்னால் முடியும் என்று சொல்லி செய்வோம்.
இப்போ யாரை பற்றி கதைக்க போகிறோம்? அம்மாவை பற்றி கேட்க போகிறோமோ உங்களை பற்றி கேட்கிறதோ?
ரெண்டு பேர் ரெண்டு பேரும் நோயிட்டாக்கு
அப்போ உண்மையில் நாங்கள் வீடியோ வந்து பதிவு காரணம் வந்து உண்மையில் அந்த டைம் மூன்று நாளும் சரியான மாதிரிக்கு ஓட்டம் பாட்டம் மாதிரி செந்திரன் அங்கே போகிறது இங்கே போகிறது அப்படி இப்படின்றக்க பாட்டில் வந்து நின்றதும் வந்து எங்கண்ட அம்மா தான். அப்போ மனுஷன் அப்போ எங்கண்ட அம்மா சரி அப்போ அப்படி அம்மாவும் என் அம்மாவும் மாறி மாறி எங்களுக்கும் ஒரு சரியான மாதிரிக்கு யோசினேன்.
அவாண்டி அம்மாவனுண்டவா.
அப்போ அதனால் வந்து மேலே வீடியோ பதிவு செய்யலை. வேறு எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. மற்ற வந்து நாங்கள் எவ்வளவுதான் பிரச்சனையாக இருந்தாலும் சோஷியல் மீடியா பொறுத்த அளவில் நாங்கள் வந்து சில சில விஷயங்களை வந்து நாங்கள் வீடியோவில் பதிவு செய்ய மாட்டோம்.
பதிவு செய்ய மாட்டோம்.
நார்மலாக எங்களுக்குள்ள வேறு ஹாஸ்பிட்டல் சம்மந்தமாகவோ இல்லாட்டா வேறு எது நாங்கள் வழிப்படையாக வந்து நாங்கள் வடிவாக எல்லாத்தையும் வந்து நாங்கள் கதைப்போம். வேறு ஒரு சில விஷயங்களை வந்து நாங்கள் கதைக்க மாட்டோமே நம்ம.
இது வந்து உண்மைக்கு எங்கண்ட உறவுகளுக்கு முக்கியமாக நாங்கள் தெரிவிக்க வேண்டிய ஒரு விடயம்.
ம்.
எங்களுடைய நோய்களாக இருந்தா என்ன, எங் எங்கள் எங்களை நேசித்து பார்க்குறப்ப அம்மா இருந்தா என்ன, நானாக இருந்தானே, இந்த மகளாக இருந்தானே, நீங்களாக இருந்தேன்.
ம்
அதனால் நாங்கள் கண்டிப்பாக எங்களுடைய வீடியோவில் இப்போ அம்மாவுக்கு என்ன நடந்தது
அப்போ அம்மு வீடியோ என்ன மாதிரி எப்போ மாதிரி போடுவீங்க வீடியோ உங்களோட சேனலில்?
வீடியோ போனா அவர்கிட்ட இன்னும் பதினாலு நாள் ஆயிட்டு மொத்தமாவே.
உண்மையாக பதினாலு நாள் ஆச்சுதோ?
நெக்கேக்க சரியான ஒரு கவலையாக இருக்கு
ஏனண்டா இப்ப என்னன்னு சொல்ற, வீடியோ ஆன் பண்ணி எங்களுக்கு வேலைக்கே நிறைய உறவுகளால மொனிட்டேஷனுக்கும் பதிய வந்துட்டு, மற்றது ச- ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வந்துட்டு.
எப்படியும் ரெண்டு மூ ரெண்டு மூன்று நாளில் வந்து அந்த மொனிடேஸ் அப்புறம் சேனலில் அம்முத்தோட வீடியோ எதுண்டாலும் ஒரு பதிவு போட்டுக்கொண்டே இருக்கும்.
ஓ
போடும்.
பார்க்குற உறவுகள் அம்முக்கு வந்து நிறைய சப்போர்ட்டை இவ்வளோ நாளும் கொடுத்த மாதிரி சப்போர்ட்டை கொடுங்க கண்டிப்பாக.
ஓ கண்டிப்பா.
என்ன ம்
நாங்களும் அதே மாதிரி அம்மாவுக்கு ஒத்துழைப்பை கொடுத்து நாடகங்களை இன்னும் ஏதோ பதிவுகளை நிறைய போட்டு
ம்.
கண்டி மற்ற மற்ற நார்மலாக அந்த ஹெல்பிங் வீடியோ சம்மந்தமாக அதுவும் வந்து நார்மலாக கண்டிப்பாக அதையும் வந்து நாங்கள் செய்யத்தான் கடமைப்பட்டிருக்கிறோம் உங்களுக்கு.
சந்தோஷமாக செய்வோமே.
அப்போ வேறு என்ன சொல்ல போகிறீங்க? மற்ற நார்மலாக தான் இன்றைய இன்றைய தின வீடியோவில் வந்து இவ்வளோ தான் நார்மலாக ஒரு பதிவாக இருக்கும் என்ன?
ம் ஏதாவது கொஞ்சம் இப்போ அடுத்த ரிப்போர்ட் எல்லாம் என்னென்ன மாதிரின்றதை சொல்ல முடியுமே.
ம் அதுவும் நார்மலாக உறவுகள் வந்து நேசிக்கிறது வந்து அம்மாவையும் அம்முவையும் தான் கூடுதலாக.
நாம் ஒன்று இல்லைடா
அப்போ அம்மு பிரச்சனைன்றோன்னா பார்க்குற உறவுகளுக்கு சரியான மாதிரிக்கு மனசுக்கு கூட க கஷ்டமாக இருக்கும். அப்போ அந்த ரீசனில் தான் நான் இன்றைய தினம் ஒரு நார்மலாக ஒரு பதிவாக எங்கள்ட சேனலூடாக இருக்கட்டும்ன்றக்காண்டு தான் இந்த பதிவு. என்ன
உங்களையும் நேசிக்கிறவ தானே, உங்களுக்கும் எப்பனோ டக்குன்னு கேப்பினேன்.
ஓ அதுதான் எனக்கு வருத்தமாக கிடக்குறேன் உடனே கேட்குறதுக்கு.
இல்லை உடனே கேப்பினேன், ரூவன் வீடியோ போட இல்லையேன்ட்டு.
சரி, வீடியோ முடிச்சுக்கொள்வோம் மாமா. ஆ ஏன்னா பாவம் நித்திரையாக கிடந்த ஒழிப்பு வச்சு கதைக்கிறேன்டாக்கா அதை விட்டால் தான் திருப்பியும் போய் நித்திரை கொள்ளுவாங்க. என்ன ஏண்டா அடுத்த கட்டமாக ஆறு மணிக்கு பிறகு புட்டை வைக்கணும். என்ன செந்தோனுக்கு புட்டை வைக்கணும்.
உண்மைதான்.
உண்மைதான்.
அந்த அந்த சாப்பாடு பகுதியிலண்டா கொஞ்சம் பரவாயில்லை, வேண்டாம் வேண்டாம்னு நார்மலாக நம்ம அவதியில் இங்கே வேண்டாம் மஞ்சள் கிளி மேலே நிற்கிறா வந்து மஞ்சளாக மாறிட்டு.
சாப்பிடுவேன். அதுதான் இனி எப்ப சோப்பு கிளியா போறா?
அதான் இதோட சரி, அப்பா அப்பா கழிச்சு விட்டுறார்.
என்னென்றாலும் இப்போ இருக்கிறத நாங்கள் தவிர்க்கக்கூடாது. இருக்கிறத போட்டு போட்டு போடுறதுல என்ன இருக்கு?
ம் சரி, அப்போ நார்மலாக சொல்லுவாங்க.
இதுவும் ஒரு கலர் தானே.
ஒரு உறவுகளுக்கு உறவுகளுக்கு உண்மையில் அம்முடைய கருத்துக்களை வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கோ.
வடிவில்லாட்டா என்ன செய்யற?
அம்மான்ற மஞ்சள்
கவனே
வடிவி
அப்போ அம்மான்ற அப்படி என்றும் வந்து ம மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கோ.
கொமெண்ட்ல சொல்லுங்க.
நாங்கள் இதோட வந்து எங்கள் இந்த வீடியோ வந்து நாங்கள் முடிச்சு கொள்ள போகிறோம். வேறு எதுவும் சொல்ல போகிறீங்களாமோ?
மீண்டும் நாளை சந்திப்பா.
வடிவா எல்லாரும் மதியம் சமை சாப்பிட்டியல் எல்லாம் சந்தோஷமாக இருக்கலான்.
மற்றது செல்வகுணம் அவையும் குளிசை போட சொல்லுங்க, நடுகளை மறக்காம அதையும் சொல்லி விடுங்க.
ஓ அது கண்டிப்பாக நான் போட்டேன். நான் இன்றைக்கும் போட்டும் அந்த குளிசை வந்து சரியான மாதிரிக்கு வேலை செய்து இல்லை. ஏன்னு பொறுத்த அளவில் சரியான மாதிரிக்கு இப்போ வெயில் கூட நிற்கிது. இன்றைக்கு கொஞ்சம் கூடிட்டு.
இன்றைக்கு நான் தப்பிட்டேனே, இல்லாட்டி என்னதான் சொல்லுவேன், குலுசா போட இல்லையா குலுசா போட. இன்றைக்கு ரெண்டு பேரும் கதைக்கினேன்.
சரி, அப்போ நாங்கள் இதோட வந்து வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிற உறவுகளே, இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோவில் நாளைய தினம் சந்திப்போம். இதன் கருத்துக்களை மறக்காமல் ஒவ்வொன்றையும் வந்து நீங்கள் கொமெண்ட்ஸ் மூலமாக தெரிவித்தா எங்களுக்கு பார்க்குறவங்களுக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கு. புதிய ஒரு வீடியோவில் நாளைய தினம் சந்திப்போம்.
பாய்.
பாய்.
பாய்.